பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மயுவும் ராதிகாவும் கோபி கூட பாக்கியா வீட்டுக்கு வந்தது ஈஸ்வரிக்கு பிடிக்கலனாலும் இங்கே ராதிகாவும் மயுவும் வந்ததால் பாக்கியா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஒரு வழியாக கோபி நம்ம வீட்டை விட்டு போக மாட்டாரே அப்படின்னு மனசு வேதனையில் இருக்கும்போது இங்கே ராதிகாவை புரிஞ்சுக்கிட்டு ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னாவது கோபி நினச்சதே பெருசு தான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க பாக்கியா. இங்கே மயு பாக்கியா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க, என் அம்மா எவ்வளோ மனசு வேதனைப்பட்டாங்க தெரியுமா? அப்பா என்னவோ ஈஸ்வரி பாட்டி தான் முக்கியம்னு இங்கே வந்துட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் என் அப்பா வீட்டுக்கு வராமல் இருக்கிறதெல்லாம் நினச்சி எங்கள் அம்மா சாப்பிடாம தூங்காமல் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னாலேயே தாங்கிக்க முடியல. அதனால தான் வீடெல்லாம் காலி பண்ணிட்டு வேற எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு அம்மாவும் முடிவெடுத்தாங்க. ஆனால் இப்போ என் அப்பா எங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்தது எங்களுக்கு பிடிக்கலனாலும் இப்படி எல்லாரும் ஒத்துமையாக இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது பாக்கியா ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க மயு. அதுக்குடனே பாக்கியாவும், நீ உன் வீட்டில் இருக்க மாதிரியே இந்த வீட்லேயும் சந்தோஷமாக இருக்கலாம். கண்டிப்பாக உன் அப்பா உன் அம்மாவை பிரிய மாட்டார். நீங்கள் எல்லாரும் குடும்பமாக சந்தோஷமாக இருக்க தான் போகிறீங்க. உன் அம்மா என்னுடைய ஃப்ரெண்டு, அவங்களுக்காக தான் நீங்கள் இந்த வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு நான் ஒத்துக்கிட்டேன். இனி இந்த வீட்டில் நீங்கள் எல்லாரும் ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கலாம், எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்ல, ரொம்ப thanks பாக்கியா ஆண்டி, நீங்கள் மட்டும்தான் நாங்கள் இங்கே வந்தது சந்தோஷமாக நினைக்கிறீங்க. ஆனால் இனியா அக்கா ஈஸ்வரி பாட்டின்னு எங்களை பார்க்கும்போதெல்லாம் ரொம்பவே கோவப்படுறாங்க. ஈஸ்வரி பாட்டியை பார்த்தா தான் ரொம்பவே பயமாக இருக்குது. பாட்டிக்காக தான் பயந்துக்கிட்டு அப்பாவை கூட இந்த வீட்டுக்கு வந்து பார்க்காம இருந்தேன். அப்பாவுக்கு முடியாமல் இருக்கும்போது அப்பாவை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் ஈஸ்வரி பாட்டி எங்கள் அம்மாவையே ரொம்ப அவமானப்படுத்தி அனுப்புனாங்க. அப்பாவை பார்க்க வரும்போதெல்லாம் அம்மாவை திட்டி அனுப்புனதால் அம்மா அழுதுகிட்டே வருவாங்க. அதெல்லாம் பார்த்து நானும் ஈஸ்வரியை பாட்டி பார்த்தாலே ரொம்பவே பயமாக இருந்தது. ஆனால் நீங்கள் இருக்கிற தைரியத்தில் தான் நான் என் அம்மா எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கோன்னு சொல்ல, நீ கவலைப்படாமல் இரு. ஈஸ்வரி பாட்டியாக இருக்கட்டும் இனியாவாக இருக்கட்டும் உங்கள் வழியில் கண்டிப்பாக வரமாட்டாங்க. நீ எப்பயும் போல் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் உன் அப்பா கூட இதே வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க பாக்கியலட்சுமி. ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிற ஈஸ்வரிக்கு பாக்கியாவை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ கோவம் வருது. எவ்வளவோ எடுத்து சொன்னேன், பாக்கியாவும் கோபியும் இந்த வீட்டில் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாதான் நல்லா இருக்கும்னு. அதையெல்லாம் புரிஞ்சுக்காம இந்த பாக்கியா வேணும்னே கோபி கூட ராதிகா வந்த உடனே இவ்வளோ சந்தோஷப்படுறா. ராதிகாவையும் மையுவையும் வீட்டை விட்டு பாக்கியாவே வெளியில் அனுப்புவான்னு பார்த்தா இங்கே பாக்கியா என்னடானா வீட்டுக்காக வாடகையெல்லாம் கொடுத்துட்டு பணத்துக்காக கோபி ராதிகா மயூன்னு எல்லாரும் இதே வீட்டில் ஒன்றா இருக்கலான்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காளே. என்னன்னு சொல்கிறது, இந்த பாக்கியா திருந்த மாட்டிக்கிறா. கோபியும் பாக்கியாவும் ஒன்று சேர்ந்து வாழ்வாங்க, குடும்பமாக எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சா இந்த பாக்கியா கோபிக்கும் ராதிகாவுக்கும் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டா. எப்பயும் போல் பாக்கியா தனியாக நிற்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல. பாக்கியாவுக்கு நான் ஒரு மாமியாராக இருந்தாலும் பாக்கியாவை என் மரும என் மருமகளாக இல்லை மகளாக தான் பார்க்குறேன். குடும்பத்தை ஒன்று சேர்க்கலான்னு பார்த்தேன். மறுபடியும் இந்த ராதிகா இந்த வீட்டுக்குள்ளே வந்து என் பையனையே என்கிட்ட இருந்தும் என் என்னுடைய பேரம் பேத்திங்க கிட்ட இருந்தும் பிரிச்சிருவா போலயே அப்படின்ற மாதிரி ராதிகா மேலேயும் பாக்கியா மேலேயும் ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க ஈஸ்வரி. எப்பயுமே என் பையன் கோபிக்கு என்ன வேணும்னு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து சமைச்சு கொடுப்பேன். என் பக்கத்துலேயே இருந்து பக்கத்துலேயே வச்சு பா கோபியை நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டேன். ஆனால் அந்த ராதிகா வந்த உடனே அவ பாட்டுக்கு கோபி என் ரூமில் தான் இருப்பாருன்னு கோபியோட பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டா. கோபியை பார்க்க கூட விட மாட்டேங்கிறா. கோபி கிட்ட பேசணும்னா கூட அங்கே ராதிகா தான் முன்னாடி வந்து நிற்கிறாளே தவிர்த்து என் பையனை பார்க்கவும் பேசவும் விடாமல் இந்த ராதிகா செய்கிறாளே அப்படின்னு மனசு வேதனைப்பட்ட ஈஸ்வரி பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, பாக்கியா இப்போ உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே, இப்படி என் பையனை பிரிக்கணும்னு தானே நினச்சிட்டு இருந்த, கோபியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்ச, அதெல்லாம் நடக்காதுன்னு தெரிஞ்ச உடனே ராதிகா இந்த வீட்டுக்கு வந்த உடனே அவ்வளோ சந்தோஷப்படுறல. இப்போ பாரு, கோபி ராதிகா கூட தான் தனியாக போயிருக்கான். அம்மாவை பார்க்கணுன்ற பாசம் அவனுக்கும் இல்லை, நான் தேடுவேனே அப்படின்ற அக்கறையும் இந்த கோபிக்கு இல்லை. இப்போ கோபிக்கு நான் தான் சமைச்சு கொடுக்கணும், நீ முதல்ல தள்ளு பாக்கியா, நானே சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? உங்கள் பையன் கோபியை பார்த்துக்கிறதுக்காக தானே ராதிகா இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க குடும்பமாக இருக்கும்போது நீங்கள் எதுக்கு உங்கள் பையனுக்கு மறுபடியும் நான் தான் எல்லாத்தையும் செய்வேன்னு முன்னாடி முன்னாடி வந்து நிற்கிறீங்க? இங்கே ராதிகாவுக்கு எல்லா பொறுப்பும் இருக்குது, அக்கறையும் இருக்குது, அவங்க வீட்டுக்காரரை பார்த்துக்கக்கூடிய எல்லா உரிமையும் இருக்குது. நீங்கள் அமைதியாக ரெஸ்ட் எடுங்க அத்தை. உங்களுக்கு தேவையானது என்னன்னு என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சமைச்சு தரேன். அதை விட்டுட்டு இப்படி கோபி மேலே ரொம்ப அக்கறையாகவும் பாசமாகவும் இருந்தால் நீங்கள் ராதிகா கிட்ட அவமானப்பட்டு தான் நிற்கணும், புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு பாக்கியா எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கேட்காம கோபியை நான் தான் கவனிப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அக்கறையாக கோபிக்கு சாப்பாடெல்லாம் சமைக்கிறாங்க ஈஸ்வரி. அந்த சமயம் அங்கே வந்த ராதிகா, என்ன பாக்கியா அத்தை என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னு கேட்க, அதை ஒன்றும் இல்லை, கோபிக்கு அவங்க தான் சமைச்சு கொடுப்பாங்களாம், எவ்வளவோ சொன்னேன் அவங்க கேட்குற மாதிரி இல்லை ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலையை பார்க்குறாங்க பாக்கியா. இதை கேட்ட ராதிகாவும், உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? கோபியை பார்த்துக்கிறதுக்கு தான் நான் இருக்கேனே. ஹாஸ்பிட்டல்ல இருந்து கோபியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறமா கோபியை பார்க்கவே விடாம என்ன பேச்சு பேசுனீங்க, எவ்வளோ அவமானப்படுத்துனீங்க. ஒவ்வொரு தடவையும் கோபியை பார்க்க வரும்போது அவ்வளோ மனசு வேதனையோடு வருவேன். கோபியை பார்க்க விடாம செஞ்சு என்னை திட்டில வெளியில அனுப்புவீங்க. இப்போ கோபி என் பக்கம் தான் இருக்காரு. கோபி நான் சொல்கிறத தான் கேட்பாரு, நான் சமைச்சு கொடுக்குற சாப்பாடை தான் சாப்பிடுவாரு. நீங்கள் கோபிக்கு அம்மாவாகவே இருந்தாலும் கோபி என்னை கல்யாணம் பண்ணியிருக்காரு, நான் உங்கள் மருமக. என்ன மருமகளாக ஏற்றுக்கலனாலும் நாங்கள் பிரியணும்னு ஆசைப்பட்டவங்க தானே நீங்கள். நீங்கள் ஒன்றும் கோபிக்கு சமைச்செல்லாம் கொடுக்க வேண்டாம். கோபியும் நானும் ஒன்றா இந்த வீட்டில் தானே இருக்கோம். கோபிக்கு தேவையானதெல்லாம் இனி நானே பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறேன். சமைச்சு கொடுக்குறது எல்லாத்தையும் நான் செய்கிறேன். நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க. பாக்கியா தானே உங்கள் மருமக. உங்கள் மருமக பாக்கியாவுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னா அங்கே போய் உதவி செய்யுங்க.
என் வழியில தயவு செஞ்சு தலையிடாதீங்க, நீங்க போங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியை திட்டுறாங்க ராதிகா. இதை பார்த்த உடனே ஈஸ்வரிக்கு கோவம் வருது. என் பையனுக்கு சமைச்சு கொடுக்க கூடாதுன்னு சொல்ல உனக்கு என்ன தகுதி இருக்கு? என் குடும்பத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்கும் போதெல்லாம் இந்த வீட்டுக்குள்ள வந்து இப்படிதான் என் பையனையும் என் பாசத்தையும் நீ பிரிக்கிற. என் குடும்பத்துல இருந்து என் பையனை பிரிச்சு கூட்டிட்டு போய் எங்க எல்லாரையும் அவமானப்படுத்தின, என் குடும்பத்தையும் என் பையனையும் பிரிச்ச, அப்படியும் நீ சந்தோஷப்பட்டுட்டு தானே இருந்த. இப்ப என்ன உனக்கு என் பையன் மேல பெருசா அக்கறை வந்த மாதிரி சொல்ற? உன்னாலதான் என் பையன் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்தான். அவனுக்கு இப்படியெல்லாம் ஆனதே இல்லை. பாக்கியா கூட இதே வீட்டில் இருக்கும்போது பாக்கியா கோபிக்கு என்ன வேணும்னு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து சமைச்சு கொடுப்பா. என் பையன் அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தான். ஆனால் உன்னை என்னைக்கு கல்யாணம் பண்ணானோ அன்னையிலேருந்து கோபி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது வரதுமாவே தான் இருக்கான். இதில் நீ சமைச்சு கொடுக்கறத சாப்பிட்டு என் பையன் ஆரோக்கியமாக இருக்கிறதா? அதெல்லாம் ஒன்று வேண்டாம். என் பையன் கோபியை எப்படி கவனிக்கணும்னு எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த கோபி இப்போ சந்தோஷமா இருக்கிறானா அதுக்கு காரணமே கோபியோட அம்மா நான், என்னால தான். தெரிஞ்சுக்கோ, உன்னால கோபி எப்பயுமே சந்தோஷம் நிம்மதி இல்லாம தான் இருந்திருக்கான். கோபியை பக்கத்துல இருந்து உன்னால என்னைக்கும் பொறுப்பா கவனிச்சிக்கவே முடியாது. அப்படி இருக்க போய் தான் கோபி ஒன்றும் உன்னை பார்க்க வர வேண்டாம், கோபியும் நீயும் சேர்ந்து வாழ வேண்டாம் அப்படின்ற முடிவையே நான் எடுத்தேன். ஆனால் நீ மறுபடியும் கோபியை மனசு மாற்றி இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கே எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழ வந்துட்டீங்கல்ல, என்னால் அதை தான் தாங்கிக்க முடியல. சீக்கிரமாகவே உன் பொண்ணு மையவை கூட்டிட்டு இங்கேருந்து கிளம்பு. என் பையன் கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்துடலான்னு மட்டும் நீ என்னைக்கும் நினைக்காத, அதை நான் நடக்கவும் விட மாட்டேன் அப்படின்னு ஈஸ்வரி பதில் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பாக்கியாவும், அத்தை எதுக்கு தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பேசுறீங்க? கோபி உங்கள் பையனாக இருந்தாலும் கோபியோட மனைவி ராதிகா தான். அவங்க அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, தகுதியும் இருக்குது கோபியை பார்த்துக்கிறதுக்கு. கோபி எப்பயுமே உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு தப்பான முடிவை தான் எடுத்திருக்காரு. இப்போ தான் தான் குடும்பத்தோடு இருக்கணும், பாசமாக தான் குடும்பத்தை பொறுப்பாக கவனிச்சுக்கணுன்ற எண்ணமே உங்கள் பையனுக்கு வந்திருக்கு. இதுலேயும் ஏன்தே வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணுறீங்க? நீங்கள் மாமா இல்லைன்னு எவ்வளோ மனவேதனையில் இருந்தீங்க. வீட்டில் யாருமே இல்லாமல் எழிலும் தான் குடும்பமாக வெளியில் போயிட்டான்னுட்டு ஒவ்வொரு நாளும் அதை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தீங்க. இப்போ நம்ம வீட்டில் உங்கள் பையன், உங்கள் மருமக, இங்கே மையூ, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எல்லாரும் இருக்கோம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறத விட்டுட்டு ராதிகாவை பார்க்கும்போதெல்லாம் திட்டுறது, அவமானப்படுத்துறதுன்னு இப்படியெல்லாம் செய்யாதீங்க அத்தை. இதெல்லாம் ரொம்ப தப்பு. உங்கள் பையனுக்கே இப்படி நீங்கள் பேசுகிறதெல்லாம் தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்கள் மேலே கோவப்படுவார். ஏன்னா உங்களை விட அதிகமான பாசத்தை கோபி ராதிகா மேலே வச்சுருக்காரு. அதனால தான் ராதிகா பிரிஞ்சு போகக்கூடாது, தன்னை விட்டு ராதிகா பிரிஞ்சு போனதை தாங்கிக்க முடியாமல் உங்கள் பேச்சை கூட மீறி ராதிகாவை போய் பார்க்க போனது மட்டும் இல்லாமல் ராதிகாவை இங்கே நம்ம வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இதுலையே தெரியலையா உங்கள் பையன் கோபிக்கு உங்களை விட ராதிகா மேலே தான் பாசம் அதிகமாக இருக்குன்னுட்டு? அதனால் உங்கள் வேலையை பாருங்கள், ராதிகாவே கோபியை நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டும் அப்படின்னு சொல்ல ஈஸ்வரி பதில் பேசாமல் பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே ரொம்ப கோவமாக ஓரமாக போய் உட்காந்துடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கோபி மனசு மாறி ராதிகாவையும் மயூவையும் நல்லா கவனிக்கிறாரு. இதெல்லாம் பார்க்குற இனியாவால் தாங்கிக்க முடியாமல் அவங்க ரூமில் இதையெல்லாம் நினச்சி பார்த்து அழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீட்டில் யாருக்குமே என் மேலே அக்கறையே இல்லை.
யாருமே என்னை பற்றி கவனிக்க மாட்டேங்கிறாங்க. என் அப்பாவாவது என் மேலே பாசமாக இருப்பாருன்னு நினச்சேன். இப்போ இந்த ராதிகா வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி கோபியை நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க இனியா. கிச்சனில் ராதிகாவும் பாக்கியாவும் பேசிக்கிட்டே ரொம்ப சந்தோஷமாக சமைக்கிறத பார்த்து கோபி சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, இங்கே பாக்கியாவுக்கு ராதிகா மேலே கொஞ்சம் கூட கோவம் இல்லை. ராதிகாவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது பாக்கியா என்ன நினைப்பாலோ நினச்சேன். ஆனால் இப்படி ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து சமைப்பாங்க, இவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு இங்கே கோபி. இதை பார்க்கும்போது ஈஸ்வரிக்கு அவ்வளோ கோவம் வருது. பாத்தியா கோபி, வர வர இந்த பாக்கியா பேசுறது எங்க இது செய்கிறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. நீ மட்டும்தான் இந்த வீட்டுக்கு வருவேன்னு நினச்சேன். ஆனால் நீ இப்படி ராதிகா மையோன்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை கோபி. இப்போ பாரு, உன்னை பார்க்க கூட முடியல. நீ எப்பயுமே உன் ரூமில் இருக்க, உன்னை தேடி அங்கே வரவும் முடியல. அது மட்டும் இல்லாமல் உனக்கு ராதிகா தான் முக்கியமா? இந்த அம்மாவோட பாசம் உனக்கு முக்கியமே இல்லையா? நீ எப்பயுமே என் ரூமில் தானே ரெஸ்ட் எடுப்ப. ஆனால் இப்போ ராதிகா வந்ததுக்கப்புறமா அங்கேயே இருக்க, அம்மாவை பார்க்க வரவும் மாட்டேங்கிற, என்கிட்ட பேசவும் மாட்டேங்கிற. ஏன் கோபி இப்படி செய்கிற? நீ நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே நீ இந்த வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நீ இப்படி உன் குடும்பத்தோடு வந்து நிற்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு சொல்ல, அதுக்குடனே கோபியும், அம்மா நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே ராதிகா என் குடும்பம்னுட்டு, அப்புறம் என் குடும்பத்தை பிரிஞ்சு எப்படிம்மா இருக்க முடியும்? எல்லாரும் எனக்கு முக்கியம்தான். உங்கள் மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சுருக்கணும் அதே மாதிரி ராதிகா மேலேயும் மையம் மேலேயும் நான் பாசம் வச்சுருக்கேம்மா. அவங்கள மட்டும் பிரிஞ்சிருந்தா தப்புன்றது பாக்கியா சொல்லி தான் எனக்கே புரிய வந்தது. இத்தனை நாள் ராதிகாவை போய் நான் பார்க்கவும் போகலை, மையுவோட பிறந்த நாளைக்கு பெருசாக நான் எதுவும் செய்யவும் இல்லை, அங்கே போய் பார்க்க கூட இல்லைம்மா. அப்போ அவங்கெல்லாம் எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பாங்க. இத்தனை நாள் நான் உங்கள் பேச்சை கேட்டுதானம்மா இருந்தேன். அப்படி இருந்தும் நீங்கள் ஏம்மா கோவப்படுறீங்க? எல்லாரும் நம்ம குடும்பம் தான். இப்போ பாருங்க, நம்ம வீட்டில் எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கோம்ல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஈஸ்வரியும், நீ என்ன சொன்னாலும் என்னால் ஒத்துக்கவே முடியாது கோபி. எப்படியும் நீ மனசு மாறிடுவ, பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழ்வ. உன் பசங்க, நீ, பாக்கியா, நானுன்னு குடும்பமாக இந்த வீட்டில் உங்கள் அப்பா நினச்ச மாதிரியே சந்தோஷமாக இருக்கலான்னு பார்த்தேன். ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை கோபி. நீ ரொம்ப மாறிக்கிட்டே வர, என் பேச்சை கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிற. அம்மா கூட தான் இந்த ரூமில் இருப்பேன், எனக்கு அம்மா தான் முக்கியம் ராதிகா. நீ உன் பொண்ணு மைய கூட அந்த ரூமுக்கு போன்னு நீ சொல்லியிருக்கலாமே. ஆனால் ராதிகா வந்த உடனே ராதிகா பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டேன்ல, என் மேலே இருக்கிற மதிப்பு மரியாதை எல்லாமே குறைஞ்சு போச்சுல்ல கோபி உனக்கு அப்படின்னு கேள்வி கேட்க, உடனே அங்கே வந்த ராதிகாவும், கோபி இந்தாங்க காஃபி குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இதை பார்த்த உடனே சொல்கிறாங்க எங்கள் ஈஸ்வரியும், ராதிகா கோபிக்கு எப்பப்போ என்ன கொடுக்கணும் என்ன சாப்பிட வைக்கணும்னு எனக்கு தான் தெரியும். உனக்கு என்ன தெரியும்னு பெருசாக நீ வந்து கோபிக்கு கா கோபிக்கு காஃபி எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு கேட்க, எனக்கு எல்லாமே தெரியும் அத்தை, தேவையில்லாமல் என்கிட்ட இப்படி எதுவும் பேசாதீங்க. கோபியை எப்படி கவனிக்கணும்னு நான் டாக்டர்கிட்ட கேட்டுட்டேன். என்னெல்லாம் கோபிக்கு எப்பப்போ தரணும், என்ன சாப்பிட வைக்கணும் எல்லாமே எனக்கு தெரியும். டாக்டர்கிட்ட கேட்டு தான் நான் கோபிக்கு ஒவ்வொன்றா செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு என்னை திட்டணும்னு நினச்சி இப்படி கோபி முன்னாடி அவமானப்படுத்தாதீங்க. உங்களை விட கோபி மேலே எனக்கு ரொம்பவே அக்கறை இருக்குது. அதனால் உங்கள் வேலையை பாருங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கூட கேட்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்ல, நீ ரொம்ப தான் பேசுகிற, இப்படி பேசிகிட்டு இருக்க போய் தான் உனக்கு ஏற்கனவே அமைஞ்ச வாழ்க்கையும் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு போல. இதே மாதிரி கோபிக்கிட்டையும் பேசாத. அதுக்கப்புறம் கோபியும் நீ வேண்டான்னு சொல்லிட்டு மறுபடியும் இங்கே வந்து அம்மா தான் முக்கியம்னு நினப் நிற்பான். அது மட்டும் இல்லாமல் நான் என்னெல்லாம் நினச்சேன் தெரியுமா ராதிகா, கோபி கண்டிப்பாக உன் கூட வாழ மாட்டான், உன்னை பிரிஞ்சிருவான், மறுபடியும் என் மருமக பாக்கியாவும் கோபியும் தான் ஒன்று சேர்ந்து வாழ்வாங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்படி வந்து இந்த வீட்டில் நிற்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உன்னை கண்டிப்பாக நான் மருமகளாக ஏற்றுக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசும்போது இதை தாங்கிக்க முடியாத ராதிகா, அத்தை இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க. அது எப்படி டிவோர்ஸ் ஆன பாக்கியா வந்து கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழணும், ஆனால் மனைவியாக இருக்கிற நான் கோபி கூட வாழக்கூடாதா? இத்தனை நாள் நீங்கள் அப்படி நினச்சி தானே ஒவ்வொரு திட்டமாக செஞ்சு எங்களை பிரிக்கணும்லாம் நினச்சிட்டு இருந்தீங்க. பாக்கியாவே கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழ விருப்பம் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமா நீங்கள் யாரு பாக்கியாவையும் இங்கே கோபியவும் ஒன்று சேர்ந்து வைக்கிறதுக்கு? நான் தான் பா கோபியோட மனைவி. அப்படி இருக்கும்போது எங்களை பிரிக்கணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்கள் குடும்பத்தில் வந்து பிரச்சனை செய்யணும்னு நான் என்னையும் நினச்சதே இல்லை. கோபி கூப்பிட்டாருன்றதுக்காகவும் நான் வரமாட்டேன்னு பிரச்சனை செஞ்சால் மறுபடியும் கோபிக்கு எதுவும் ஆயிருமோன்ற ஒரு பயத்தில் தான் கோபி கூட பாக்கியா வீட்டுக்கு வந்தனே தவிர்த்து மற்றபடி பாக்கியா மேலே எனக்கு எந்த விதமான கோவமும் இல்லை. உங்கள் எல்லாரையும் அவமானப்படுத்தணுன்றதுக்காகவும் நான் கோபி கூட இங்கே வரவே இல்லை. கோபி எனக்கு நல்லா இருக்கணும், ஏன்னா நான் கோபியோட மனைவி. உங்களை விட அவர் மேலே எனக்கு ரொம்பவே அக்கறை இருக்குது. என்னை இப்படியெல்லாம் கிடைக்கிற நேரத்துலலாம் தப்பாக பேசி அவமானப்படுத்தலாம் நினைக்காதீங்க. அதே மாதிரி பாக்கியாவையும் கோபியவும் ஒன்று சேர்த்து வச்சு என்ன பிரிச்சிடலான்னு நீங்கள் நினைக்காதீங்க. கண்டிப்பாக கோபி என்னை யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டாரு அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே ராதிகா ரொம்ப கோவமாக ஈஸ்வரி கிட்ட பேச உடனே கோபி சொல்கிறாரு, அம்மா என்னம்மா நீங்கள் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நீங்கள் நினச்சாலும் நான் நினச்சாலும் கண்டிப்பாக பாக்கியா மனசு மாற மாட்டா. என் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு பாக்கியாவுக்கு கொஞ்சம் கூட எண்ணம் இல்லைம்மா. பாக்கியா இப்போதைக்கு நல்லா சம்பாதிக்கணும், கிடைச்ச ஒவ்வொரு வாய்ப்பையும் நல்லபடியாக பயன்படுத்தணும், ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும், முன்னேறணும் அப்படின்ற ஆசையில் இருக்காமா பாக்கியா. அதனால தான் வீட்டில் எவ்வளவோ பிரச்சனை வந்தாலும் அது எல்லாத்தையுமே கண்டுக்காம கவனிக்காம எல்லாத்தையுமே சமாளிச்சுட்டு தன்னுடைய வேலையில மட்டுமே கவனம் செலுத்திட்டு இருக்கா. பாக்கியாவுக்கு நான் எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருக்கேன், ஆனால் அது எல்லாத்திலிருந்துமே வெளியில வந்த பாக்கியா முன்னேறிக்கிட்டே இருக்கா. பாக்கியா கூட நான் இருந்தப்ப அவளுக்கு பெருசாக நல்லது செய்யல, ஆனால் இப்போ நான் மனசு மாறிட்டேன், பாக்கியாவுக்கு நல்லது செய்யணும்னு மட்டும்தான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் மறுபடியும் பாக்கியா வாழ்க்கையில தலையிடணும்னு நினச்சா பாக்கியாவுக்கு அதை நான் செய்கிற பெரிய பிரச்சனையாயிருமா. நான் கண்டிப்பாக பாக்கியாவை நல்லபடியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். என்றைக்கும் பாக்கியா கூட நான் ஒன்று சேர விருப்பப்படலை.
எனக்கு குடும்பம் இருக்குமா, அதனால் இப்படியெல்லாம் பேசாதீங்க. பாக்கியாவும் இப்படி என் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு என்றைக்கும் ஆசைப்பட மாட்டா. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தப்பாக பேசிடக்கூடாதுன்றதுக்காக தான் என்கிட்ட இந்த வீட்டில் நீங்கள் இருக்கணும்னா இதுக்காக பணத்தை கொடுத்துட்டு அப்புறமா நீங்கள் இந்த வீட்டில் இருக்கலாம், வாடகைக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கணும்னே பாக்கியா ஒரு முடிவெடுத்திருக்கானா அவளை பற்றி உங்களுக்கு இன்னுமாம்மா புரியாமல் இருக்குது? கண்டிப்பாக கோபி நானும் உங்கள் பையன் கோபியும் பாக்கியாவும் ஒன்று சேர வாய்ப்பே இல்லைம்மா. நான் ராதிகா கூடயே சந்தோஷமாக இருந்துக்கிறேன். இத்தனை நாள் ராதிகாவை நான் பிரிஞ்சு இருந்துட்டேன். இனியும் என் குடும்பத்தை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு ராதிகாவும் முக்கியம், நீங்களும் முக்கியம். அதுக்காக நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே என்னால் ஏற்றுக்க முடியாது. நான் என் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேம்மா. பாக்கியாவே அப்படிதான், நான் குடும்பமாக ஒத்துமையாக ராதிகா கூட இருக்கணும்னு ஆசைப்படுறா. ஆனால் நீங்கள் மட்டும் ஏமா என்னையும் ராதிகாவையும் பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க? நான் இங்கே இருக்கிறதே உங்களுக்காக தான். ஆனால் இப்படி ஏதாவது பேசி ராதிகாவை திட்டி அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை என்னையும் ராதிகாவையும் பிரிக்கணும் அப்படின்னு நினச்சா அப்புறம் நான் அம்மாவும் வேண்டாம் யாரும் வேண்டான்னு சொல்லிட்டு ராதிகாவை கூட்டிகிட்டு மையவையும் கூட்டிகிட்டு வேறு எங்கேயாவது போயிடுவேன். உங்களை பார்க்க கூட நான் வரமாட்டேன் அப்படின்னு கோபி ராதிகா ராதிகாவை பற்றி திட்டி அவமானப்படுத்தி பேசின ஈஸ்வரிக்கு சரியான பதில் கொடுக்குறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு ஈஸ்வரியால் பதில் பேச முடியாமல், என்ன இந்த கோபி என் பேச்சையே மீறி ராதிகா தான் முக்கியம்னு சொல்லிட்டு இருக்கான். இத்தனை நாள் கோபிக்காக நான் என்னெல்லாம் செஞ்சுருக்கேன். கோபி இந்த வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு எவ்வளவோ எடுத்து சொன்னா பாக்கியா, எவ்வளவோ அடம் பிடிச்சா. அது எல்லாத்தையுமே மீறி என் பையன் கோபி தான் சந்தோஷமா இருக்கணும், அவன் நிம்மதியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு எல்லாமே நான் கோபிக்காக செஞ்சேன். ஆனால் அந்த கோபி என்னடானா என் பேச்சை கேட்காம ராதிகா தான் முக்கியம்னு என் முன்னாடியே இப்படியெல்லாம் பேசுகிறானே, என்னை விட கோபிக்கு வாழ்க்கையில் ராதிகா தான் முக்கியம்னு ஒரு முடிவு எடுத்துட்டானே, அப்போ மறுபடியும் கோபியும் இந்த பாக்கியாவும் ஒன்று சேர வாய்ப்பே இல்லையா அப்படின்னு சொல்லி கோபி பேசின பேச்சால அவமானப்பட்டு நிற்கிறாங்க ஈஸ்வரி. கோபியால கண் கலங்கி நிற்கிற ஈஸ்வரியை பார்த்து பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நானும் கோபியும் ஒன்று சேர வாய்ப்பு இல்லை. கோபி தான் குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டாரு. இனி அவங்கள பிரிக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு வரவே கூடாது. நாம் எல்லாரும் ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கலாம் அத்தை அப்படின்னு பாக்கியா ஈஸ்வரிக்கு எவ்வளவோ எடுத்து சொல்லி புரிய வச்சாலும் கோபி என்னை எதிர்த்து பேசிட்டான், என் பேச்சை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறான், இந்த ராதிகாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான், இந்த கோபியை நல்லா இருக்கணும்னு நினச்சி பாக்கியா வீட்டுக்கு போய் கூட்டிகிட்டு வந்து நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி நினைக்கிற எதுவுமே நடக்காதுன்னு ஈஸ்வரிக்கு சரியான பதில் கொடுத்த கோபி ராதிகா கூட ரொம்பவே சந்தோஷமா இருக்காரு. என் பையன் கோபியே என்னை புரிஞ்சுக்கல, அதனால தான் இந்த ராதிகா என்னை எதிர்த்து பேசிட்டு போறா. இந்த ராதிகாவுக்கு இவ்வளோ இடம் கொடுக்குற கோபியால தான் நான் எப்பயுமே அவமானப்பட்டு நிற்கிறேன்னு கோபியோட குணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிறாங்க ஈஸ்வரி.